அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இலவசங்களை மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாரு. அதோட சேர்த்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள்லாம் இவங்களுக்கு வாக்கு செலுத்தாம விட்டுட்டோமேனு வருத்தப்படுற அளவுக்கு செய்வோம்னு சொல்லி சொன்னாரு. ஆனா சொன்னதெல்லாம் செஞ்சாரோ இல்லையோ, இலவசமா கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் கொடுத்தாரோ இல்லையோ, திராவிட மாடல் அரசாங்கத்து மூலமா மக்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் குறிப்பா நிறைய மரணங்களையும் வந்து இலவசமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாப்புல. கடந்த 4.5 ஆண்டுகளா நிறைய மரணங்களை வந்து மக்களுக்கு இலவசமா கொடுத்துருக்கிறாப்புல. அந்த வகையில இன்னைக்கு சென்னையில கண்ணகி நகர்ல ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு அக்காவுக்கு வந்து மரணத்தை இயற்கை பரிசா கொடுத்துருக்காப்புல. அதுவும் எப்படி மின்சார ஒயரை வந்து அறுந்து விழுந்து அதுல இருக்க மின் கசிவுகளை வந்து அந்த அவங்க தெரியாம கால்பட்டு அவங்க இன்னைக்கு வந்து இறந்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மரணத்தை இன்னைக்கு திராவிட மாடல் அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு பரிசா கொடுத்துருக்கு. குறிப்பா அந்த அக்காவுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த தாயோட மரணத்தை பரிசா கொடுத்துருக்காரு. அவங்க வீட்டுக்காரருக்கு தன்னுடைய மனைவியோட மரணத்தை பரிசா கொடுத்துருக்காரு நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர். இது என்ன புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 4.5 ஆண்டுகள்ல வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. தம்பி விக்னேஷ் அவர்களுடைய அந்த லாக்அப் டெத்து நடந்துச்சு இல்லையா, அதுல தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்ததா சொல்றாங்க. கிட்டத்தட்ட கள்ளசாராய சாவு எண்ணிக்கை ஒரு 70-80 தாண்டிடுச்சு. ஏன்னா முதல் முறையில் ஒரு 10 பேர்கிட்ட இறந்தாங்க, ரெண்டாவது முறை ஒரு 67 பேர் இறந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 80 கிட்ட தாண்டிடுச்சு. இது வெளியே தெரிஞ்சது, வெளியே தெரியாம எத்தனை கள்ளசாராய சாவுன்னு கிடையாது. எதுவும் இந்த திராவிட மாடல் அரசுடைய சாதனை தான். இன்னைக்கு பல பேர் வந்து டாஸ்மாக்ல குடிச்சு குடி நோயாளிகளா கணக்குல வராம பல பேர் இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க பாணியில சொல்லணும்னா தமிழ்நாட்டுல நிறைய இளம் விதவைகள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. இதுவும் நம்ம திராவிட மாடலோட சாதனைகள் தான். இன்னும் சாதிய படுகொலைகள், திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனை வந்து வெட்டதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அது என்னமோ தம்பி வந்து உயிர் தப்பிட்டான். இப்போ தம்பி கவினுடைய ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அடுத்து அதுக்கு முன்னாடி காவலர்களாலேயே வந்து அஜித்குமார்ங்கிற இளைஞர் வந்து அடித்து கொல்லப்பட்டிருக்காரு. இப்படி தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு வகையில வந்து தமிழ்நாடு அரசு, நம்ம திராவிட மாடல் அரசாங்கம், திராவிடன் ஸ்டாக்கு தமிழர்களுக்கு மரணத்தை இலவசமா கொடுத்துக்கிட்டே இருக்கு. மரணத்தை மட்டுமா இலவசமா கொடுத்துட்டு இருக்கு, பல பிரச்சனைகளை இலவசமா கொடுத்துட்டு இருக்கு, பல போராட்டங்களுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்துட்டு இருக்கு. நமக்கு இதெல்லாம் கொடுக்குற அரசாங்கம் இன்னொரு பக்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவையும் இந்த சமயத்துல இருக்கு. ஏன்னா அடுத்து 2026 தேர்தலுக்கான நாட்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துல வந்து தேர்தல் வரப்போகுது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாது, வேலை கொடுக்க முடியாது, தனியார்கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம்லாம் பண்ண முடியாது. ஆனா இவங்களுக்கு வந்து இவங்க ஆட்சியுடைய சாதனைகள் என்ன அப்படிங்கிறத வந்து விளக்கி அங்கங்க எல்லா பேருந்து நிறுத்தங்கள்லையும் எல்லா சாலை ஓரங்கள்லையும் மக்கள் நடமாடக்கூடிய எல்லா பகுதிகள்லையும் வகை வகையா விளம்பரம், வண்ண வண்ணமா விளம்பரம், கலர் கலரா விளம்பரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பல ஆயிரம் கோடிகளை அள்ளி இறைக்கிறாங்க. வெறும் 70 கோடி ரூபாய் இருந்தா ஒரு மாசத்துல துப்புரவு தொழிலாளர்களுக்கு அவங்க கேட்கிற ஊதியத்தை 30,000 ரூபாய் கூட ஒரு மாசத்துக்கு கொடுத்துட முடியும். அதை செய்யறதுக்கு இவங்க தயாரா இல்லை. இவங்க அப்பா பேர்ல, இவன் ராமசாமி பேர்ல பல இடங்கள்ல தேவையில்லாத பல கட்டிடங்களை திறந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து நூல் நிலையங்களை திறந்துட்டு இருக்கிறாங்க. இருக்கிற நூலகங்களை வந்து பராமரிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, இருக்கிற பள்ளிக்கூடங்களை வந்து சீரமைக்கிறதுக்கு துப்பு கிடையாது. ஆனா இவங்க பேரை, இவங்களுடைய சரித்திரம் பிடிச்ச வரலாற்றை இங்க சரித்திர வரலாறா மாத்திர வேலையை வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் விட ஒருபடி மேலு. சொல்லுவார்ல, இந்தியாவுக்கே நாங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறோம்னு. நிச்சயமா எடுத்துக்காட்டா தான் இருக்கிறாரு. எப்படி தெரியுமா, 2021 தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாங்க வந்து 40க்கு 40 வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்காக அவர் தயாரானாரே தவிர்த்து நம்மளை வந்து 10 வருஷம் கூப்பிட இருந்துட்டு வந்தவங்களை மக்கள் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதை நல்லபடியா பயன்படுத்திக்கணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்படி செய்யறது மூலமா நம்மளை இந்த மக்கள் அவங்களே விருப்பப்பட்டு அடுத்த தடவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்காம தொடர்ச்சியா நம்மளை வச்சு செய்யறதே ஒரு வேலையா வச்சிருக்கிறாப்புல. எல்லாரும் ஏன் நிம்மதியா இருக்கீங்க, வாங்க போராட வாங்கன்னு சொல்லிட்டு மாணவர்கள், மீனவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள்னு இருக்கிற அத்தனை துறையில இருக்கவனையும் சாலையில இறங்கி போராட்டம் செய்ய வச்சுட்டு இந்த பக்கம் எங்களுடைய சாதனைகள்னு ஒரு பக்கம் பட்டியல் போட்டுட்டு போறாங்க. சாதனை விளக்க பொதுக்கூட்டமும் நடத்துறாங்க. இதை விட ஒரு கேவலம் ஒன்றும் இருக்கவே முடியாது. இந்த ரித்தன்யா மாதிரியான பெண்கள் எத்தனை பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க, அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்குதானா? கிடைக்காது. எத்தனை பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையாலும் புகுந்த வீட்டில் நடக்கிற பல கொடுமைகளாலும் வந்து சத்தம் இல்லாமல் வந்து செத்து போயிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு வந்து வெளிச்சத்துக்கு வர்றதே இல்லை. குறிப்பா பாலியல் தொந்தரவு பெண்களுக்கு, இவங்க பெண்களுக்கு நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெண்களுக்கு வந்து பொது இடங்கள்ல எவ்வளவு பாலியல் தொந்தரவு நடக்கு அதையெல்லாம் வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா செய்யறதுல பாதி இவங்க கட்சிக்காரங்க. திருச்சியில இவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் வீட்டுல இவங்க கட்சி அமைச்சருடைய ஆட்களே போய் சண்டை போடுவாங்களாம், திருப்பி போலீஸ் ஸ்டேஷன் போவாங்களாம். அங்க போய் விசாரிக்க போற ஒரு பெண் காவலரை வந்து இவங்க வந்து அடிச்சு அடிச்சு அவங்களை காயப்படுத்திட்டாங்க. அவங்க கட்சியுடைய கூட்டத்துல போய் பெண்கள் காவலர்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. இப்படி எந்த தப்பு செஞ்சாலும் அந்த இடத்துல கட்சிக்காரன் தான் செய்யறாங்க போது, சொந்த கட்சிக்காரன் செய்கிறாங்க போது அவங்கள நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அப்போ வேலையே பயிர மஞ்ச கதையா தான் இன்னைக்கு தமிழ்நாடு மொத்தமும் வந்து நாசமாயிட்டு இருக்கிறத தொடர்ச்சியா பார்க்க முடியுது. இந்த லட்சணத்துல இப்பவும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் துறை வந்து 200க்கு 200 தொகுதி வந்து ஜெயிச்சாகலாம். 234 தொகுதியில 200 தொகுதி ஜெயிச்சாகணுமா? அதுக்கு இப்ப இருந்தே வந்து தேர்தல் கணக்குகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்களா, இவங்க செய்யற தவறை சுட்டி காட்டுவாங்கன்னு பார்த்தா அவங்க அடுத்த தேர்தலுக்கான சீட்டு நோட்டு கணக்குல தான் இருக்காங்களே தவிர்த்து அதுக்காக வேண்டி சமரசம் செஞ்சுக்கிட்டு மக்களுடைய நலன்ல சமரசம் செஞ்சுக்கிட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறி இந்த திமுக அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்கும்போது அருவருப்பா தான் இருக்கு. இவங்க தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அடுத்த தேர்தலை நாங்க வந்து 2026 வந்து 200 தொகுதி வெல்வோம். அப்ப எந்த நம்பிக்கையில சொல்றாங்க அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல நம்ம எழுப்பி பார்க்க வேண்டிய கேள்வி இருக்கு. இப்ப இந்த ஒரு சகோதரியோட மரணத்தை காரணம் காட்டி நம்ம இதை பேசுறதுக்கு என்ன காரணம்னா, நீங்க அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா தொட்டு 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 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட மரணங்கள், ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. ஆனா சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை யார் கையில இருக்குன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கையில இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விக்னேஷ் எப்படி இறந்தா அப்படிங்கிறதுக்கு அவங்க எழுதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை சட்டமன்றத்துல படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அது கொலைதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மாத்தி பேசுறாரு. ஒரு முதலமைச்சரால சட்டசபையில தான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை தப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மாத்தி பேச முடியுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மட்டுமானது இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான அவமானம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கணும். இன்னும் இவங்க கையில தொடர்ச்சியா ஆட்சியை கொடுத்தா இது மாதிரி பல அவமானங்களை நம்ம கண்டிப்பா சந்திக்க வேண்டியிருக்கும். இப்ப கூட நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த சகோதரி இறந்திருக்காங்க அப்படின்னா இவங்க இன்னைக்கு வந்து மின்சார கசிவுனால இறந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒழுங்கா வந்து ஏற்கனவே வந்து இந்த இடத்துல மின்சார கசிவு இருக்கு, வயர்லாம் சரியில்லாம இருக்கு, லீக்கேஜ் இருக்கு, சரி பண்ணுங்கன்னு அந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து இவங்ககிட்ட வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா மின்சாரத்துறை கண்டுக்கிடாதனால இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. அந்த உயிர் ஒரு உயிர் போனதுனால அந்த ஒரு ஒட்டுமொத்த குடும்பமும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு துறையும் வந்து அரசாங்கமே மெத்தனமா இருக்கிறதுனால நாம ஏன் வேலை செஞ்சுட்டு அரசு சார்ந்த ஒரு ஒரு துறையும் வந்து இன்னைக்கு மெத்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதான் மீறி போராடினாங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சாம்பிளா பார்த்துக்கலாம். ஏன்னா நடுராத்திரில வந்து அடிச்சு விரட்டப்படுவோம், மண்டபங்களை கொண்டு அடைக்கப்படுவோம், அங்கிருந்து நிராதரவா திருப்பி அனுப்பப்படுவோம். இவ்வளவுதான் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதுல இவங்க வெல்வதற்காக 2026 வெல்வதற்காக இப்பவே வந்து தேர்தல் ஃபார்முலாவை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, எப்படி 2019 2021 கமலஹாசன் ஒரு கோமாளியை கூட்டிட்டு வந்து இவங்களை எதிர்க்கிற மாதிரியே நடிக்க வச்சு திருப்பி வந்து அவர் வந்து இவங்க கூட ஐக்கியமானாரோ, 5 வருஷத்துல அவரோட வேஷம் கலைஞ்சதோ, அதே மாதிரி இப்ப இன்னொரு கோமாளியை கூட்டு வந்து இவங்க வந்து இவங்களுக்கு எதிராக பேச வைக்கிற மாதிரி பேச வச்சிருக்கிறாங்க. அந்த கோமாளியும் அதே வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கு. கமலஹாசன் 2.0வாவே மாறி தான் செஞ்சுட்டு இருக்கு. இந்த முறை இந்த கோமாளி வந்து திமுக எதிரான வாக்குகளை பிரிக்கும் போது நிச்சயமா மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற சரியான அவங்களோட ஒரு திட்டமிடுதலோட இன்னைக்கு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த துணிச்சல தான் வந்து 200க்கு 200 நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளை தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை அந்த அளவுக்கு முட்டாள்களா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டியது புத்தகமாவே போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா அதை நிறைவேற்றாமலேயே குறிப்பா முக்கியமான வாக்குறுதிகளை எதை சொன்னாங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றாமலே நாங்க 99% நிறைவு செஞ்சிட்டோம், 100% நிறைவு செஞ்சிட்டோம்னு ஒரு பக்கம் புருடா விட்டது.
இன்னைக்கு அதை ஒரு சாதனைன்னு சொல்லி மக்கள் பணத்தை கோடி கோடியா வந்து செலவு பண்ணி அதுக்கு விளம்பரம் தேட வேண்டியது, தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல எல்லா இடத்துலையும் விளம்பரத்தை வந்து இவங்க தொடர்ச்சியா கொடுக்க வேண்டியது, அதன் மூலமா பல கோடி நஷ்டத்தை வந்து இந்த மக்களுடைய வரி பணத்தை வந்து ஏற்படுத்த வேண்டியது. அப்புறம் தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, நம்ம போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்றவங்களுக்கு ஓய்வூதியத்தை கொடுக்கறதுக்கு அவங்களுடைய செட்டில்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கையை பிசைஞ்சு நிற்கிறாங்க. இன்னைக்கு போக்குவரத்து துறை வந்து எவ்வளவு கடன்ல இருக்கு, மின்சாரத்துறை எவ்வளவு கடன்ல இருக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தா யாராவது இவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்களா? ஆனா அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இன்னைக்கு நாங்க வந்து பொங்கலுக்கு 5000 தர போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிப்புகளை வரப்போறதா பேசிக்கிறாங்க. இந்த 5000க்கும் 1000த்துக்கும் மயங்கி தான் இன்னைக்கு நம்ம வந்து நடுத்தருவில் நிற்கும். 5000 கொடுக்கக்கூடியவங்க 10,000 கூட கொடுத்தாலும் அது நமக்கு அடுத்த 5 ஆண்டுகள்ல எப்படியெல்லாம் நம்மகிட்ட வட்டி முதலுமா வசூலிக்கப்படும், எப்படியெல்லாம் வீட்டு வரி ஏறும், எப்படிலாம் வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுடைய வரி ஏறும், எப்படிலாம் வந்து மின்சார கட்டணம் உயரும் அப்படிங்கிறதையும், எப்படிலாம் பேருந்து கட்டணம் உயரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மனசுல சிந்திச்சு யோசிச்சு பார்த்து தான் சரியானவர்கள்கிட்ட நம்மளுடைய வாக்குகளை வந்து சரியானவர்களுக்கு செலுத்தணும். ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, அக்கம் பக்கத்து மாநிலங்கள்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அக்கம் பக்கத்து மாநிலங்கள்ல வந்து தமிழர்கள் யாராவது ஏதாவது ஒரு சின்ன அதிகாரத்துக்கு வர முடியுதுன்னா வர முடியாது. அந்தந்த மாநிலத்துல எல்லாமுமா அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க மட்டும் திராவிடன் அப்படிங்கிற பேர்ல, இந்தியன் அப்படிங்கிற பேர்ல நம்மளை ஏச்சு காலங்கரிக்கிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை நாம உணர்ற இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டோம். ஏன்னா நமக்கு வந்து எது நடந்தாலும் இவங்களுக்கு துடிக்கிறது இல்லை. அதாவது 20 பேரை ஆந்திரா காட்டுல வெட்டி போட்டாலும் இவங்களுக்கு துடிக்காது. ஆந்திரா டோல்கேட்ல இங்கிருந்து பரிச்சை எழுத போன மாணவர்களை அடிச்சாலும் இவங்களுக்கு துடிக்காது. கர்நாடகால இருந்து தமிழர்களை விரட்டி அடிச்சாலும் துடிக்காது. ஈழத்துல வந்து தமிழர்களை கொன்று பூச்சாலும் துடிக்காது. தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை என்ன அட்டூழியம் செஞ்சு அடிச்சு இழுத்துட்டு போனாலும் கைது பண்ணி உள்ள கொண்டே வச்சாலும் இவங்களுக்கு துடிக்கவே துடிக்காது. ஏன்னா இவர்கள் திராவிடர்கள், இவர்கள் வந்து தமிழர்களே கிடையாது. அதனாலதான் வந்து அவங்க தொடர்ச்சியா வந்து நாம படுற அவஸ்தைகளை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு சேகர் பாபு மாதிரியான ஆட்களை வச்சு திமிரா வந்து பேச வச்சுக்கிட்டு நம்மளை வந்து ஒரு பக்கம் அப்படி செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து நாங்க வந்து 200க்கு 200 வெல்வோம்னு சொல்லி நம்பிக்கையா பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம உணர்ந்து நம்மளை நம்ம வந்து மறுபரிசீலனை செஞ்சு நம்ம வந்து அடுத்த தேர்தலில் யார் நமக்கானவர், யார் இந்த மண்ணுக்கானவர், யார் இந்த மண்ணுடைய மகன் அப்படிங்கிறத உணர்ந்து தமிழர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும். அதுக்கு நீங்க வந்து தமிழர்களுக்கு வாக்கு செலுத்தணும்.